அப்பா வந்து நூற்றுக்கணக்கான மாடுகள், நாட்டு மாடுகள் இருந்தது. மிக சிறு வயதிலேருந்தே மாடுகளோடு தான் வளர்ந்தோம். அதனால் ஒரு ஒரு இப்போ வந்து நிலவும் சூழலில் வந்து இப்போ உங்களுக்கு பாருங்களேன், இலங்கையில் வந்து பால் ப அந்த பால் இல்லை, அந்த பால் பவுடர் இல்லைன்னு இலங்கையில் போராட்டம் பண்ணுறாங்க, கஷ்டப்படுறாங்க, பணம் கொடுத்து அதிகமாக பணம் கொடுத்து வாங்க முடியல அப்படின்னு. வீட்டுக்கு வீடு நம்ம ஒரு நாட்டு மாடு வச்சுருந்தோம்னாக்க நம்மளுக்கு எதுவுமே பணத்துக்கான வேலையே இல்லை. நம்மளே வந்து அந்த நம்மளுக்கு தேவையான பாலை நம்மளே எடுத்துக்கலாம் அந்த மா மாடு மூலிமா. அதுக்கப்புறம் வயலுக்கு உரமாகவும் ஆகும் அதோட சாணி. மாடு வந்து மனிதர்களோட இணைந்து தானே நம்ம எல்லாம் வாழ்ந்தோம் முன்னாடி. இயல்பாகவே நம்மளிடம் இருந்தது காளை மாடுகளில். இப்போ அந்த சல்லிக்கட்டு போராட்டத்தில் பதினஞ்சு நாட்கள் முழுவதுமாக அங்கே இருந்தோம். அது அந்த போராட்டத்தோட முடியாமல் ஊருக்கு வந்து ஒரு காளை வாங்கி அந்த காளையை வச்சு நிறைய இனப்பெருக்கம் செய்து கொண்டிருக்கோம். நம்ம கருப்பண்ணை எண்ணற்ற கருப்பனுக்கு எண்ணற்ற கன்றுக்குட்டிகள் நமக்கு சுற்று வட்டாரத்தில் பிறந்திருக்கு. இது தாய் தந்தை இணைந்து தான் நான் பிறந்தேன். அதே போல் ஒரு லட்சம் கோடிக்கணக்கான உயிரினங்கள் இருக்கிறது. எதற்கும் யாரும் எந்த விதமான ஊசியும் செலுத்துவதில்லை. மனிதர்கள் மிக சிறப்பாக வாழ்ந்து கொண்டிருக்கும் போது அயல் சமூகத்தினர் வந்து வாழ்வியலை படிப்படியாக மாற்றுகிறார்கள். வந்து காளையை வச்சு இனப்பெருக்கம் பண்ணக்கூடாது, அவங்க போடுற ஊசியில தான் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் மிக பேரண்ட கொள்கைக்கு எதிராக எதிரானது. இது இதெல்லாம் எதிர்த்து தான் நம்ம வந்து மரபு வழிபட்ட வாழ்வியலில் வாழணும் அப்படின்னு. அதில் ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு இந்த பன்னாட்டு பெரும் முதலாளிகளோட சதி இருக்கிறத வந்து இப்போ எல்லாருமே படிப்படியாக எல்லாருமே உணர்ந்திருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ எல்லாருமே மாறணும். எல்லாம் வந்து ஒரு நோய் நொடி இல்லாமல் பேரண்ட கொள்கைக்கு எந்த தீங்கும் இல்லாமல் மனிதர்களை வந்து நீண்டு நீடித்து நிலைத்து வாழலாம்.